திருப்பாவை 20ஆம் பாசுரம். 33 அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய், செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றாருக்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய், செப்பென மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய், உக்கமும் தட்டொலியும் தந்து உன் மணவாளனை இப்போதே எம்மை நீராட்டெல்லோர் எம்பாவாய். இந்த பாசுரத்துல ஆண்டாள் நாச்சியார் நேரடியாகவே கண்ணனை எழுப்புகின்ற விதத்திலே அமைத்திருக்கிறார். 33 அமரருக்கும் முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே. கப்பம்னா நடுக்கம், பயம்னு அர்த்தம். அதாவது தேவர்கள் 33 கோடி தேவர்கள் அப்படின்னு சொல்றோமே, அது கணக்கு என்ன? சூரியர்கள் 12, ருத்ரர்கள் 11, வசுக்கள் 8, 2 அஸ்வினி தேவர்கள், மொத்தம் 33. ஒவ்வொன்றுக்கும் 1 கோடி விதமாக 33 கோடி தேவர்கள். இந்த தேவர்களுக்கு ஒரு பயம், நடுக்கம், அச்சம்னா உடனே அவங்க கேட்கறதுக்கு முன்னாடி இவரே போய் இருக்கக்கூடிய இறைவனாக, அவரை காக்கக்கூடிய இறைவனாக இந்த மகாவிஷ்ணு உண்டு என்பதனால முதல்ல அவங்கள சொன்னாங்க, நீ எழுஞ்சிருப்பா அப்படின்னு சொன்னாங்க. செப்பம் உடையாய் திரளுடையாய் செற்றாருக்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய். செப்பமுடையாய்னா செம்மையானவன், இறைவனுடைய கல்யாண குணங்கள்ல செம்மையானவன், கேட்டவர்களுக்கு இல்லைன்னு சொல்லாத செம்மைத்தனம் உடையவன். திரளுடையாய் வல்லமை படைத்தவன். இப்பேற்பட்ட குணங்கள் எல்லாம் கொண்ட நீ இன்னும் எங்களை பார்க்காம இருக்கிறியே, ஏன் இப்படி இருக்கிற அப்படின்னு கேட்கின்ற விதத்திலே அப்படி சொன்னார்கள். செற்றாருக்கு வெப்பம் கொடுக்கும் விமலா, அதாவது பகைவர்களுக்கு வெப்பம், ஜுரம், பயம் என்ற ஜுரத்தை தரக்கூடிய விமலா. விமலானா அனைத்து மலங்களையும் கலந்தவன். அந்த மலங்களை கடந்தவன் அப்படின்னா நம்மளுடைய ஆணவம், கன்மம், மாயை அப்படின்னு சொல்லக்கூடிய மும்மலங்களை கடந்து நிற்கக்கூடியவன் விமலன் அப்படின்னு அர்த்தம். இப்ப துரியோதனனுக்கு படையை கொடுத்தார். அர்ஜுனன் எனக்கு எதுவுமே வேணா கிருஷ்ணா அப்படின்னு சொன்ன உடனே தன்னையே கொடுத்தார். அப்படி கேட்கின்றவர்களுக்கு கேட்கின்றதை கொடுக்கக்கூடிய விமலன் அவன் அப்படின்னு சொன்னாங்க. செப்பன மென்முளை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய். கிருஷ்ணன் எழுஞ்ச மாதிரி தெரியல. சரி, திருப்பியும் நப்பின்னை கிட்ட வந்தாங்க. நப்பின்னையை பற்றி நாம் ரொம்ப அழகாக வர்ணிப்போமே அப்படின்னு சொல்லிட்டு செப்பன மென்முளை செவ்வாய் சிறுமருங்குல், அந்த அம்மாவினுடைய மார்பு செம்பு மாதிரி இருக்குதான், ரொம்ப அழகான மார்பு. அந்த வாய் சிவந்து போய் கொய்யாப்பழம் மாதிரி இருக்கக்கூடிய அந்த செவ்வாயாக இருக்கிறது. அந்த இடை அழகாக குறுகியதாக இருக்கக்கூடியது. ஏன் தாயினுடைய வர்ணனையை சொன்னாங்க அப்படின்னா, இந்த பெண்ணை எப்படி பார்க்க வேண்டும் என்பதை கூட ஆண்டாள் நாச்சியார் மிக தெளிவாக காட்டுகிறார். ஒரு பெண்ணை எப்படி வர்ணிக்க வேண்டும். இந்த முளை அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த உலகத்தெல்லாம் ஈன்றிருக்கக்கூடிய தாயாக அந்த தாய் உண்டு. அதனால தான் அந்த முளையை கூடும் அவர்கள் தாய் ஸ்தானத்திலிருந்து அந்த கணங்களை பார்க்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதுதான் இந்த இடத்துல சிறப்பாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஒரு பெண்ணை நாம் எப்படி பார்க்க வேண்டும். அவள் கருணை மழையை பொழியக்கூடிய தாய், அவள் கருணை தாய், இந்த உலக மாதா, ஜெகன் மாதா. அதனால தான் அவளினுடைய மார்பகங்களை சொல்லும் பொழுது அந்த தாய் கருணையால் நிறைந்தவள். எப்படி ஒரு பசு கன்றிடம் வரும் பொழுது அது தானாகவே பாலை சுரக்கிறதோ அதை போன்று கருணை பாலை நமக்கெல்லாம் சுரக்கக்கூடிய வல்லமை படைத்தவள் அந்த தாய் என்று சொல்கின்ற விதத்திலே ரொம்ப அழகாக ஆண்டாள் நாச்சியார் நப்பினையை சொன்னார். நப்பின்னை பார்த்த மாதிரி அப்படி இதனால உங்களுக்கெல்லாம் என்ன வேணும், என்ன வர்ணிக்கிறீங்களே அப்படின்னு கேட்ட உடனே, இத்தனை நாள் பறை பறைன்னு சொன்னனே அந்த பறை என்ன, அதை தான் உக்கமும் தட்டொலியும் தந்து உன் மணவாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய். உக்கம் அப்படின்னா விசிறின்னு அர்த்தம், தட்டொலினா கண்ணாடி. ஏங்க இதை கேட்கறதுக்காக தான் இந்த நோன்பை இந்த பெண்கள் எடுத்து வந்தாங்களா அப்படின்னா இதனுடைய உட்பொருள் என்ன? இந்த விசிறி அப்படின்னு சொல்லும்பொழுது விசிறியை நாம் இப்படி விசிறணும் அப்படின்னா நமக்கு மட்டுமா காற்று வருது, பக்கத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கும் அந்த காற்றானது வருகிறது. அதை போன்று சுயநலமில்லாத ஒரு பொருளை கேட்கிறார்கள் என்பதுதான் அதனுடைய உட்பொருள். நமக்கு மட்டும் இல்லாமல் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும். யாரு? அந்த கண்ணன் என்ற அற்புதமான இருக்கக்கூடிய அந்த கடவுள் அனைவருக்கும் உரியவன், அவன் பொதுவானவன், யாராக வேணாலும் இருக்கலாம். அவன் நீ கூப்பிட்ட உடனே வரக்கூடியவனாகும். தன்னலமற்ற பக்தியை அந்த விசிறியானது காட்டுகிறது. அடுத்ததாக கண்ணாடியை கேட்கிறாங்க. எங்க கண்ணாடியுமா கேட்கணும்? அதுல என்னங்க தெரிய போகுது? கண்ணாடி நம் பிம்பத்தை காட்டுகிறது. ஆனால் நம் உடலிலே இருக்கக்கூடிய அழுக்கை அந்த கண்ணாடி காட்டுவது கிடையாது, அதை ஏற்றுக்கொள்வது கிடையாது. அது போன்று நாம் இந்த உடம்பு என்பது வெறும் வாடகை வீடுதான். இந்த உடம்பில் இருக்கக்கூடிய ஆன்மா அங்கே பிம்பமாக தெரியக்கூடிய பரமாத்மாவோடு கலக்க வேண்டுமே தவிர்த்து இந்த வாடகை வீட்டில் இருந்துக்கிட்டு இந்த உடம்பு எண்ணித்தான் இது எண்ணித்தான்னு நான் நான் என்ற ஆணவத்தோடு வாழக்கூடாது என்பதை விளைவிக்கின்ற விதத்திலே ரொம்ப அற்புதமான இரண்டு விஷயங்களை பறையாக இந்த ஆயர்குல பெண்கள் கேட்டார்கள் என்பதை தான் சொன்னாங்க. இதை மட்டும் கொடுக்க வேண்டாம் தாயே, உன்னுடைய மணவாளனாக இருக்கக்கூடிய அந்த கண்ணனையும் எங்களுக்கு நீ கொடு. அந்த கண்ணன் அனைவருக்கும் பொதுவானவன், அவரையும் நீ எங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய். என்ன நீராட்டணும்? அன்பு என்றும் பக்தி என்ற அந்த நீர்க்கடலிலே அந்த கண்ணனை மூழ்க வைத்து எங்களிடம் அந்த கண்ணனையும் கொடுத்து விடு என்று கேட்கின்ற விதத்திலே இந்த பாசுரத்தை அமைத்திருக்கிறார் ஆண்டாள் நாச்சியார்.